யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் பிரான்ஸ் Paris ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வரத்தினம் கந்தவனம் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் முருகுப்பிள்ளை சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், கதிரிப்பிள்ளை செல்லாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கந்தவனம் கதிரிப்பிள்ளை அவர்களின் பாசமிகு மனைவியும், கனகரத்னதேவி, ரவி கனகரத்னராஜா, சரோஜினி, ஸ்ரீ, புவி, சாந்தினி, காலம் சென்ற குமுதினி, நந்தினி ஆகியோரது பாசமிகு தாயாரும், பாலசுப்ரமணியம், காந்திதாசன், சந்திரலிங்கம், நற்குணராஜா, யமுனா, ஜோதி, விஜி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற நாகரத்னம், தங்கரத்னம், ராமலிங்கம், வள்ளியம்மா, ஆறுமுகசாமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், கிருஷ்ணன், சங்கர், பிரகாஷ், பிருந்தா, தனுஜா, சிந்துஜா, சுதர்மன், ஜனகன், பிரவீணா, பிரதீபன், சோனியா, கௌதமன், இலக்கியன், ஆதவன், நவீன், நாவலன், நாதவன் ஆகியோரது பாசமிகு பேத்தியும், கயூரன், ஸ்ரீனிஷா, தாரகன், கீர்த்தி, லஸ்வின், ஜோசனா, கவிஷன், தாரணிகா, மிதுஸ், கவின், ரேயோன், தக்ஷன், ஹயானி, டெவின், ஆதித்யா, லித்திக்ஷா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.